Hello friends, welcome back to Sarbath Kid channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான கனவா மீன் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த கனவா தொக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்குங்க. இப்போ வாங்க ஒரு சூப்பரான கனவா மீன் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். கனவா மீன் தொக்கு பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு அரை கிலோ கனவா மீன் எடுத்திருக்கேங்க. ஸோ இது நல்லா க்ளீன் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இந்த கனவா தொக்கு வந்து சின்ன வெங்காயத்தை செஞ்சீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இன்னைக்கு ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன். இது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வாங்க கனவா மீன் தொக்கு செஞ்சிடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு பேனை போட்டுக்கோங்க. அதில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூனு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு பட்டை ரெண்டு ஏலக்காயை போட்டு நல்லா பொரிச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருந்த சின்ன வெங்காயம், இது கூடவே ஒரு துண்டு இஞ்சியும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ அந்த இஞ்சி சேர்க்கறதுனால ஃப்ளேவர் நல்லாவே இருக்குங்க. வெங்காயத்தையே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நெக்ஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசம்லாம் போயிடுச்சுங்க. இப்போ மசாலாலாம் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி மிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுருங்க. மசாலாலாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி போட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருந்த கனவா மீனை இதில் போட்டு நல்லா அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த கனவா மீன் வந்து நல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு ஏழு நிமிஷம் வேக வச்சிருங்க. தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற வேண்டியது இல்லை, தண்ணி அதுவாகவே வந்துடும். ஸோ இப்போ ஏழு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இந்த கனவா தொக்கு வந்து நல்லா ஒரு செமி கிரேவியாக இருக்குங்க. இப்போ ஃபைனலாக வந்து மிளகுத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கனவா மீனை அதிக டைம் நீங்கள் வேக வச்சிங்க அப்படின்னா ஒரு ரப்பராக போயிடுங்க. ஸோ ஒரு ஏழு நிமிஷம் வேக வச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலையை தூவி சர்வ் பண்ண வேண்டியதாங்க. ஒரு அருமையான கனவா தொக்கு செம்மையாக ரெடி ஆயிட்டுங்க. இந்த கனவா தொக்கு வந்து தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கூடையும் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. நீங்களுமே கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்றேன். Thank you for வாட்சிங்.